வருக வருக. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வாங்கியிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புரோட்டா, அதோட சேர்த்து ஆம்லெட்டும் வாங்கியிருக்கோம். இதுக்கு
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
சாமி சாமி, பொறுமை பொறுமை.
போன வருஷம், இந்த வருஷம்.
பொண்ணாடா நீ?
என்ன கொடுமை சரவணன்.
இந்தா சாக்லேட். ஹாப்பி பர்த்டே சொல்ல மாட்டியா?
இன்னொரு சாக்லேட் எடுத்துக்கவா?
எல்லாத்தையும் எடுத்துக்கோ. ஹாய் பிங்கி.
ஹாய் ராகுல்.
எதுக்கு என்ன வர சொன்ன?
இந்தா சாக்லேட்.
உனக்கு என்ன பர்த்டேவா?
அடங்கொம்மால.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்ப நீ வேணா பாரு, பாரு தம்பி.
அட தத்தியம் பிடிச்ச போக்கான.
சொல்றேன் இருடா, உங்களை போலீஸ்ல சொல்றேன்.
Oh my God.
எத்தனை வருஷமா லவ் பண்ற? 11 மாசமா? நீ பார்த்தா அப்படி தெரியல.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
நீங்க சிவி கொடுங்க.
ஐயோ, ஷார்ப்னர் கூட எடுத்துட்டு வரலையே. எடுத்துட்டு வரல மேடம்.
இன்டர்வியூக்கு வந்து
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஹேய், என்னடா பண்றீங்க? யாரு? என்ன யாருன்னு தெரியலையா? தெரியலங்களே யாரு?
தெரிஞ்சாடா உனக்கு யாருன்னு?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
தெரியலையே. நான் தான்டா கார்த்தி. கார்த்தியா? ஏய், என்ன மச்சான் பொண்ணா மாட்டியா? எத்தனை நாள் தான்டா பொண்ணுங்க பசங்களை ஏமாத்துவாங்க? அதான்டா நானே பொண்ணா மாதிரி பசங்களை ஏமாத்துறேன்டா. ஏய் ராம், லவ் லெட்டர் குத்தி ஏதோ வரேன்டா.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு?
வணக்கண்டா புள்ள. ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ அபிராமியே தாலாட்டும் சாமி அந்த சாங் பாட்டு ப்ரோ. கண்டிப்பாக பாத்திடலாம் ப்ரோ. மனிதர் உடம்புக்குள் அது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது அபிராமியே தாலாட்டும் சாமியே.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறீங்க? என்னடா ஏ?
Thank you thank you thank you.